ஈவினிங் போல் குயிக்காக ஒரு பாயசம் குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பாயசம் ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபங்க. ஸோ நாம் இன்றைக்கி ஜவ்வரிசி பாயாசம் தாங்க எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுல் அளவுக்கு ஜவ்வரிசி நான் எடுத்திருக்கேன். ஸோ ஜவ்வரிசியில் ரெண்டு மூணு வெரைட்டியில் இருக்குங்க. ஸோ நான் இன்றைக்கி நல்லா மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய குட்டி சைஸு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா நைலான் ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட பேர் வந்து எதுக்காக அந்த மாதிரி இருக்குன்னு தெரியல. ஆனால் இது வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நான் நல்லா வறுத்து எடுத்துட்டேங்க. ஸோ ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வறுத்தாலே போதும். இப்போ இதிலே நம்ம வந்து தண்ணியை ஆட் பண்ணி நல்லா வேக விட்டுடலாம். ஸோ நீங்கள் டேரெக்டாக பாலில் கூட வேக வைக்கலாம். நான் ஃபஸ்ட்டு தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ அப்போ தான் வந்து அது எந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வந்திருக்குன்னு உங்களுக்கு காட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ஸோ ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமாவே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே லைட்டாக நல்லா வெந்து வந்துடுச்சு. இன்னும் லைட்டாக இது டிரான்ஸ்பரண்ட்டாக வரணும். ஸோ அதுக்குள்ளே நான் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து நல்லா திக்கான பாலை வந்து காய்ச்சிட்ருக்கேங்க இன்னொரு சைடு. ஸோ நல்லா திக்கான பால் வந்து நம்ம காய்ச்சி இதில் ஆட் பண்ண போகிறோம். நல்லாவே வந்து வெந்து வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம பால் ஆட் பண்ணி ஸோ பாலில் கூட ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம இதை வந்து நல்லா வேக விட்டுடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கு. ஸோ நம்ம வறுத்து போடுறதுனால ஒன்றோடு ஒன்று ஒட்டாமையும் இருக்கும், நல்லா உபரியாகவும் கிடைக்குங்க. இப்போது ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சர்க்கரையை வந்து சேர்த்துக்க போகிறோம். நல்லா வெந்து வந்துடுச்சு, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. இப்போது உங்களுடைய ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு முக்கால் பவுல் அளவுக்கு நான் சர்க்கரையை வந்து சேர்த்துருக்கேங்க. ஸோ குட்டி பவுலாக தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கிட்டாலே போதும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி இதோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அவ்வளோதாங்க. இது இந்த சைடு ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு குட்டி தாளிப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ தாளிப்புனா ஒன்றும் இல்லைங்க, நெய்யில் வந்து நம்ம முந்திரியை வறுத்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு குட்டி பேனில். நல்லா நெய் மெல்ட் ஆனதுக்கப்புறமா முந்திரி ஒரு பத்து பல்ல அளவுக்கு முந்திரியும் சேர்த்துக்கலாம். ஸோ லைட்டாக இது கலர் சேஞ்ச் ஆகி வரப்போ நம்ம இதில் காஞ்ச திராட்சையும் சேர்த்துக்கலாம். ஸோ பாயசனாலே வந்து முந்திரியும் திராட்சையும் இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால் இந்த ரெண்டு பொருட்கள் மட்டும் நம்ம சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் பாதாம் கூட சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இப்போ இதை அப்படியே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச பாயசத்தில் சேர்த்துட்டோன்னா ரொம்ப சூப்பர் டேஸ்டியான ஜவ்வரிசி பாயாசம் குயிக்காக வந்து ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய சூப்பரான பாயாசம். ஸோ கண்டிப்பாக இந்த சிம்பிளான ரெசிபி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதில் வந்து நீங்கள் உங்களுடைய ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏலக்காயையும் தட்டி போடலாம். ஸோ குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நிறைய பேருக்கு ஏலக்காய் பிடிக்காது, நம்ம வீட்லேயும் பிடிக்காது. அதனால் நான் ஏலக்காய் தூளும் சேர்க்கலை. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப குயிக்காகவும் ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம் இந்த ஜவ்வரிசி பாயாசம். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது எங்கள் வீட்டில். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.